Hi friends, இன்னைக்கு பிப்ரவரி பதினாலு காதலர் தினம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு ஒரு கருப்பு தினம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன கருப்பு தினம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி நடந்த கொடூரமான தாக்குதல் தான் இது. மதியானம் மூணு பத்து மணி அளவுல இந்த தாக்குதல் நடந்திருக்கு. புல்வாமா மாவட்டத்தில் இந்திய பாதுகாப்பு படையினரின் மீது நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதல் எந்த இடத்துலன்னு பார்த்தோம்னா, ஸ்ரீநகர் ஜம்மு தேசிய நெடுஞ்சாலை பகுதியிலிருந்து புல்வாமா மாவட்டம் அவந்திபோரா அருகே உள்ள லெத்தாபோரா பகுதியில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மத்திய சேம காவல் படையினர் சிஆர்பிஎஃப் வீரர்கள் எழுபத்தி எட்டு வாகனங்களில் ஜம்முவிலிருந்து ஸ்ரீநகர் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது வெடிபொருள் நிரப்பப்பட்ட கார் ஒன்றை ஓட்டி வந்த தற்கொலைப்படை பயங்கரவாதி சிஆர்பிஎஃப் வீரர்கள் சென்ற பேருந்தின் மீது வெடிக்கச் செய்தான். இந்த கோர தாக்குதலில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வீர மரணம் அடைந்தனர். பாகிஸ்தானை தளமாக கொண்டு இயங்கும் ஜெய்ஷ் இ முகமது என்ற பயங்கரவாத அமைப்பு இத்தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது. தாக்குதலை நடத்தியவன் புல்வாமா பகுதியை சேர்ந்த ஆதில் அகமது தார் என்ற இருபத்தி ரெண்டு வயது இளைஞன். இத்தாக்குதலில் தமிழகத்தை சேர்ந்த இரண்டு வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். கா சுப்பிரமணியன், தூத்துக்குடி மாவட்டம் சவலாப்பேரி. சி சிவசந்திரன், அரியலூர் மாவட்டம் கார்குடி. மொத்தம் நாற்பது வீரர்கள் வீரமரணம் அடைந்திருக்காங்க. இதுக்கு இந்தியா என்ன பதிலடி கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்று அதிகாலை இந்திய விமானப்படை பாகிஸ்தானில் பாலக்கோட் பகுதியில் இருந்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத முகாம்களின் மீது குண்டுகள் வீசி அழித்தது. இதில் ஏராளமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக ஹிந்து தமிழ் திசை செய்தி வெளியிட்டுள்ளது. புல்வாமா தாக்குதலில் தேசிய புலனாய்வு முகமை நடத்திய விசாரணையில் சுமார் முன்னூறு கிலோவுக்கு அதிகமான வெடிபொருள் பயன்படுத்தப்பட்டது தெரிய வந்தது. இந்த நாளை இந்தியா ஒவ்வொரு ஆண்டும் கருப்பு தினமாக வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறது. நம்ம நாட்டு வீரர்களுக்காக நம்ம எந்த வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்துவோம். Okay, thank you friends, thank you for வாட்சிங். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.